அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே நம்முடைய சிலபஸ் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இதில் இரண்டாவது பொது தமிழில் இரண்டாவது பகுதியாக இலக்கியத்தில் முதலாவதாக திருக்குறள் பார்த்துக்கிட்டு இருந்தோம் இப்போ முதல் இரண்டு பகுதியில் அதிகாரம் பத்து வரைக்கும் பார்த்துருந்தோம் இந்த காணொலியில் அதிகாரம் பதினொன்று முதல் பதினைந்து வரை பார்க்கலாம் இன்றைய காணொலியின் முதல் அதிகாரம் காலம் அறிதல் பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது தன்னைவிட பலமுள்ள கோட்டானை காக்கை பகலில் வென்றுவிடும் ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம் பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல் செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும் அறிவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின் செயலை செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தை கண்டு ஒரு செயலை செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டோ ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்து செய்வானாயின் அவன் உலகம் முழுவதையும் தானே ஆழம் கருதினும் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதி பவர் உலகத்தை கொல்ல கருதுகின்றவர் அதை பற்றி எண்ணி கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதி கொண்டு பொறுத்திருப்பார் ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பெருந்தகைத்து ஊக்கம் மிகுந்தவன் அமைதியாக இருப்பது அச்சத்தினால் அல்ல அது ஆட்டுக்கடா தன் பகையை தாக்குவதற்கு தன் கால்களை பின்னுக்கு வாங்குவதை போன்றது பொல்லன ஆங்கே புற புறம் வேறார் காலம் பார்த்து உள்வேர் ஒல்லியவர் அறிவுடையவர் அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார் காலத்தை நோக்கி சினத்தை மனத்திற்குள் அடக்கி வைத்திருப்பார் செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை பகைவரை கண்டால் பொறுத்து செல்ல வேண்டும் அப்பகைவர்க்கு முடிவுகாலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும் எய்தற்கரியது இயய்ந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல் கிடைத்தற்கரிய காலம் வந்து அந்த செய் வாய்க்குமானால் வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அப்போதே செய்தற்கரிய செயல்களை செய்ய வேண்டும் கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து பொறுத்திருக்கும் காலத்தில் கொக்கு போல் அமைதியாக இருக்க வேண்டும் காலம் போது அதன் குத்து போல் தவறாமல் செய்து முடிக்க வேண்டும் அதிகாரம் பனிரண்டு வலிய வலியறிதல் வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல் செய்வதற்கு என்னும் செயலின் வலிமை செய்ய முயலும் தன் வலிமை அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றையெல்லாம் நன்கு ஆராய்ந்து செயலை செய்க ஒல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல் தம்மால் செய்ய முடியும் செயலையும் அதை செய்வதற்கு ஏற்ற ஆற்றலையும் அறிந்து அதையே மனத்துள் சிந்தித்து செயலாற்றுவர்க்கு முடியாதது ஒன்றுமில்லை உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி தொடர முடியாமல் விட்டு கெட்டவர் பலர் அமைந்தான் கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் மற்றவர்களோடு ஒத்து நடக்காமல் தன் வலிமையின் அளவையும் அறியாமல் தன்னை வியந்து மதித்துக் கொண்டிருப்பவன் விரைவில் கெடுவான் பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் மென்மையான மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் இறகினை அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும் நுனி கொம்பர் அகுதிரந்தூக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும் ஒரு மரக்கிளையின் நுனியில் ஏறியவர் அந்த அளவையும் கடந்து மேலும் ஏற முயன்றால் அம்முயற்சியே அவர் உயிருக்கு முடிவாகிவிடும் ஆற்றின் அறவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி வருவாயின் அளவை அறிந்து அதற்கேற்ப கொடுக்க வேண்டும் அது பொருளை காப்பாற்றி கொண்டு நடக்கும் வழியாகும் ஆகாறு அளவிட்டி தாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை பொருள் வரும் வழி அதாவது வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி அதாவது செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி கெடும் பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து போய்விடும் தூக்காத ஒருவன் தனக்குள்ள பொருளின் அளவுக்கும் அதிகமாக பிறருக்கு உதவி செய்தால் அவனது செல்வம் விரைவில் குறைந்துவிடும் பதிமூன்றாவது அதிகாரம் ஒப்புரவறிதல் கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு ஆற்றங் கொல்லோ உலகு உலக உயிர்களுக்கு மழை தருகின்ற மேகங்களுக்கு அவ்வுயிர்கள் என்ன கைமாறு செய்ய இயலும் அதனால் அம்மேகங்களை போன்றவர்கள் செய்யும் உதவியும் கைமாறு கருதி செய்யப்படுவன அல்ல தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுபவர்க்கே புத்தேலுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே உப்புரவின் பெற தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களை பெறுவது கடினம் ஒத்தறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் உழைக்கும் சக்தி அற்றவர்க்கு உதவுபவனே உயிரோடு வாழ்பவன் உதவாதவன் இருந்தாலும் இறந்தவனாகவே எண்ணப்படுவான் ஊருணி நீர் உலகவாம் பேரறிவாளன் திரு உலகத்தார் நன் நன்றென கொண்டவற்றை விரும்பி செய்யும் அறிவாளியின் செல்வம் ஊர் மக்கள் அனைவரும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியைப் போன்றதாகும் பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான்கண் படின் பிறரால் விரும்பப்படுபவனிடம் சேரும் செல்வம் அது ஊரின் நடுவே செழித்து வளர்ந்த மரம் பழுத்து குலுங்குவது போல எல்லோருக்கும் பயன் தருவதாகும் மருந்தாகி தப்பா மரத்தற்றலால் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் படின் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் படின் உதவி செய்யும் பெருந்தன்மை உடையவனிடத்தில் செல்வம் உண்டானால் அது தனது எல்லா உறுப்புகளும் மருந்தாகி நோயை தவறாது தீர்க்கும் மரம் போன்றதாகும் இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒள்கார் கடனறிய காட்சியவர் செய்ய வேண்டிய கடமையை அறிந்த நல்லறிவுடையோர் தம்மிடம் செல்வம் இல்லா காலத்திலும் பிறருக்கு உதவி செய்வதற்கு தளரமாட்டார் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர அமைகளாவாறு உதவி செய்யும் குணமுடையவன் வறியவனாவது எவ்வகையில் என்றால் பிறர்க்கு உதவ முடியாத நிலைமையை அடைதலாகும் உப்புரவினால் வரும் கேடெனின் அகுதொருவன் விற்றுக்கொள் தக்கத் துடைத்து பிறர்க்கு உதவி செய்வதால் பொருட்கேடு உண்டாகும் என்றால் ஒருவன் தன்னை விற்றாயினும் வாங்கும் தகுதி உடையது அது அடுத்ததாக பதினான்காவது அதிகாரம் செய் நன்றி அறிதல் செய்யாமல் செய்த உதவிக்கும் வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது தான் யாதொரு உதவியும் முன் செய்திருக்க பிறன் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாக முடியாது காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை ஆராய்ந்தால் உலகத்தை விட பெரியதாகும் பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை பெரிது இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவர் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும் திணைத்துணை நன்றி செய்யணும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் ஒருவன் திணையளவாகிய உதவியை செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாக கொண்டு போற்றுவர் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து கைமாறாக செய்யும் உதவி முன் செய்த உதவியின் அளவை உடையது அன்று உதவி செய்யப்பட்டவரின் பண்புக்கு ஏற்ற அளவை உடையதாகும் மரவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு குற்றமற்றவரின் உறவை எப்போதும் மறக்கலாகாது துன்பம் வந்த காலத்தில் உறுதுணையாய் உதவியவர்களின் நட்பை எப்போதும் விடலாகாது எழுமையும் எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமம் துடைத்தவர் நட்பு தம்முடைய துன்பத்தை போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர் நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று ஒருவன் செய்த நன்மையை ஒருபோதும் மறத்தலாகாது அவன் செய்த தீமையை உடனே மறப்பது நல்லது கொன்றென்ன இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள முன்பு நன்மை செய்தவரே பின்பு நம்மை கொலை செய்வது போன்ற தீமையை செய்தாலும் அவர் முன்பு செய்த ஒரு நன்மையை நினைத்தாலும் அத்தீமை மறையும் என் நன்றி உய்வில்லை நன்றி கொன்ற மகற்கு எந்த அறத்தை அழித்தவர்க்கும் பாவத்திலிருந்து தப்பி பிழைக்க வழி உண்டு ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு வழியே இல்லை அடுத்ததாக பதினைந்தாவது அதிகாரம் சான்றாண்மை கடன் என்ப நல்லவையெல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு தமது கடமை இதுவென்று அறிந்து நற்குணங்களை மேற்கொண்டொழுகுபவர்க்கு நல்லவை என்ற குணங்கள் எல்லாம் இயல்பாய் இருக்கும் என்று சொல்வோர் சொல்வர் அறிந்தோர் குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் உள்ளதும் அன்று சான்றோரது சிறப்பாவது குணங்களாகிய நலமே அவை அல்லாது உறுப்புகளாகிய நலம் எவ்வகை அழகிலும் சேர்ந்ததன்று அன்பு நான் உப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால் ஊன்றிய தூண் அன்புடைமை நாணம் உதவி செய்தல் கண்ணோட்டம் உண்மை பேசுதல் என்னும் ஐந்தும் சான்றாண்மை என்னும் மாளிகையை தாங்கும் தூண்களாகும் கொல்லா நலத்தது நோன்மை பிரர்தீமை சொல்லா நலத்தது சால்பு தவம் ஓர் உயிரையும் கொல்லாதது அறத்தை அடிப்படையாக கொண்டது சால்வு பிறருடைய தீமையை எடுத்து சொல்லாத நற்பண்பை அடிப்படையாக கொண்டது ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை ஒரு செயலை முடிப்பவரது வலிமையாவது பணிவுடன் நடத்தல் அகுது அறிவுடையோர் பகைவரை நண்பராக்கும் கருவியாகும் என்றால் அது தம்மைவிட விட தாழ்ந்தவரிடத்தும் தமக்கு தோல்வி வந்தால் அதனை ஒப்புக்கொள்ளுதலாகும் கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு தவம் ஓர் உயிரையும் கொல்லாத அறத்தை அடிப்படையாக கொண்டது சால்பு பிறருடைய தீமையை எடுத்து சொல்லாத நற்பண்பை அடிப்படையாக கொண்டது ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை ஒரு செயலை முடிப்பவரது வலிமையாவது பணிவுடன் நடத்தல் அகுது அறிவுடையோர் பகைவரை நண்பராக்கும் கருவியாகும் சால்பிற்கு கட்டளை யாதெனில் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொழல் சால்பாகிய பொன்னின் அளவு அறிவதற்கு உரை கல்லாகிய செயல் எதுவென்றால் அது தம்மை விட தாழ்ந்தவரிடத்தும் தமக்கு தோல்வி வந்தால் அதனை ஒட்பு கொள்ளுதலாகும் இன்னா செய்தார்க்கும் இனியாவே செய்யாக்கல் என்ன பயத்ததோ சால்பு துன்பமானவற்றை செய்தவர்க்கும் இனிய உதவிகளை செய்யாவிட்டால் சான்றோரின் சால்பு என்ன பயன் உடையதாகும் இன்மை ஒருவர்க்கு இனிவன்று சால்பு என்னும் வலிமை உண்டாகப் பெற்றால் ஒருவனுக்கு பொருள் இல்லாத குறையாகிய வறுமை இழிவானது அன்று ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் நற்குணம் என்னும் தன்மைக்கு கடல் என்று புகழப்படுகின்றவர் ஊழிக் காலத்தில் உலகமே நிலை நிலைமாறினாலும் தாம் தம் அறநிலையிலிருந்து விலகமாட்டார் சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு நிலத்தான் தாங்காது மண்ணோ குண குணநிறவுடையவர் தங்கள் தன்மையில் குறைபடுபவராயின் இப்பெரிய பூமியும் தன் பாரத்தை பொறுக்கமாட்டாது இப்ப வரைக்கும் பதினைந்து அதிகாரம் பார்த்திருந்தோம் இன்னும் பதினாறு முதல் பத்தொன்பது அதிகாரம் இருக்கு இதை நம்ம அடுத்த காணொளியில் காணலாம்